இங்க வர எம்பி எம்எல்ஏ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க? வந்தனா சம்பாதிக்கலாம், நான் வளரலாம், என் குடும்பம் வளரலாம், என்னை சார்ந்திருந்தவர்கள் வளரலாம். ஆனா veerappan மகளாகிய நான் வருகிறேன். அரசியல் என்பது நான் வளர்வதல்ல, என் குடும்பம் வளர்வதல்ல, என்னை சார்ந்திருந்தவர்கள் வளர்வதல்ல, சமுதாயம் வளர்வது. அரசியல் என்பது மக்கள் சேவை என்று இதை நான் ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கும் பாடம் எடுக்க ஆரம்பிக்கிறேனோ அன்று புரியும் என்னுடைய சித்தப்பா வந்துட்டு ஏன் இன்னைக்கு எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு. இன்னைக்கு கேக்குறாங்க, இது வரைக்கும் எங்க போனாங்கன்னு தெரியல. எங்க அப்பா வச்சு எத்தனையோ கட்சி வந்து அரசியல் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அவரோட மகளாகிய நான் வந்துட்டேன். வந்தோன்னு சொல்றாங்க கிரிமினல் பேக்ரவுண்ட்ன்றாங்க. இதை வந்துட்டு மரத்தை வெட்டினார், யானையை கொன்னாருன்றாங்க. சரி, மரத்தை வெட்டினார், யானையை கொன்னார், கிரிமினல் பேக்ரவுண்ட் எல்லாமே சரி. இப்படி பேசுறீங்கல்ல, இத்தனை அரசியல்வாதிகளுக்கும் ஒரு தெம்பு திராணி தைரியம் இருந்தா உங்களோட சொத்து பட்டியலை வெளியிடுங்கடா பாக்கும். நான் வெளியிட தயார். இதுலயே தெரியலையா என் தந்தையின் வாழ்க்கை எவ்வளவு ஒரு நேர்மையான ஒரு வாழ்க்கை, எப்படி மக்களுக்கு அவர் போன பாதை தடமாறி இருக்கலாம், தடமாற்றப்பட்டு இருக்கலாம். ஆனால் அவர் கடைசி மூச்சு வரைக்கும் தான் எடுத்த கொள்கைக்கும் தான் மக்களுக்கு நிற்க வேண்டும், மக்களுக்கு அரணாக நிற்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சாகும் வரை அதை கடைபிடித்து வாழ்ந்த ஒரு உயர் தெய்வம் அவர். அப்படிப்பட்ட ரத்தத்துக்கு பிறந்துட்டு எப்படி நான் கேள்வி கேட்க மாட்டேன்னு நீங்க நினைச்சீங்க? உங்களோட எல்லா தப்பும் நீங்க பண்ற அத்தனை அயோக்கியத்தனத்தையும் குழந்தையில இருந்து நானும் பார்த்துக்கிட்டே தாண்டா வரேன். வாய்ப்புக்கு எதிர்பார்த்துட்டு பார்த்துட்டு வந்தேன். இன்னைக்கு அந்த வாய்ப்பு என்னுடைய சித்தப்பா என்னுடைய தந்தையின் ஆசீர்வாதத்து மூலியமா எனக்கு கிடைக்க பெற்றிருக்கிறார். இந்த நிமிஷத்துல இருந்து நான் இன்னைக்கு உங்களோட மக்களின் பிரதிநிதி, அதாவது பாத்தீங்கன்னா எங்களோட கிராமத்துல நடந்த விஷயங்களை நான் சொல்றேன். நம்ம வாழ்வது வந்துட்டு ஒரு அரசாங்கத்தின் கீழ் தான். அந்த அரசாங்கம் என்னென்ன பண்ணாங்க தெரியுங்களா? ஒவ்வொரு பெண்களின் வாழ்க்கையையும் முடித்து விட்டார்கள். அங்க ஒவ்வொரு பெண்களும் பாதிக்கப்பட்டாங்க, கற்பழிக்கப்பட்டாங்க, குழந்தைகளை விடல, ஒவ்வொரு வீட்டு தலைவனையும் கொண்டு போயிட்டு கொன்னாங்க, ஒவ்வொரு வீட்டுல இருக்க அண்ணன் தம்பிகளை கொண்டு போயிட்டு கொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் அதுக்கான நியாயம் கிடைக்கல. நான் சும்மா விடுவேன்னு நினைச்சீங்களாடா? காலம் எனக்கு கை கொடுக்கும். என் தந்தையின் உயிர், என் தந்தையின் எண்ணம், என்ன ஓட்டம் என்னை சுற்றியே தான் இருக்கு. அதை மறந்துடாடுங்க. நான் வருவேன். என் தந்தையாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர்கிட்டயும் உங்ககிட்ட வருவேன். மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்வேன். எவனை கேள்வி கேட்கணுமோ கேட்பேன். மக்களுக்கான போராளியா வாழ்வேன், மக்களுக்கான போராளியா சாகுவேன். இது தந்தையின் மீது ஆணை, எனக்கு வாய்ப்பளித்த என் சித்தப்பா செந்தமிழன் சீமான் மீது ஆணை, என் பெரியப்பா வேலுப்பிள்ளை பிரபாகரன் மீது ஆணை. என்னைக்கா இருந்தாலும் வீரம் பெற்ற பெண்ணாகிய நான் கோழை ஆக மாட்டேன் மக்களே. அதற்கு சான்றாக நான் வாழ்ந்து காமிப்பேன்.
இங்க உள்ள ஒவ்வொரு மக்களின் வாழ்க்கையை வென்றெடுத்து அவர்களின் கஷ்டங்கள் கவலைகளை எல்லாம் போக்கி உங்களின் மகளாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களின் தங்கையாக உங்க கூட துணை நின்று உங்களுக்கு சேவை ஆற்றுவதே என் வாழ்க்கையின் முழு நோக்கமாக எடுத்துட்டு இங்க வந்து நான் நின்றுட்டு இருக்கேன். இது யாராலையும் தடுக்க முடியாது. தயவு செய்து காலம் தாழ்த்தாதீர்கள். யோசியுங்கள், எண்ணுங்கள். இன்னைக்கு ஒரு கவுன்சிலர் நேர்மையா இருக்காங்களான்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்க ஏரியால ஒரு கவுன்சிலர்கிட்ட போயிட்டு இந்த ரோடை கரெக்ட் பண்ணி கொடுங்க, இந்த டிச்சை கரெக்ட் பண்ணி கொடுங்க, கேட்க முடியுதா? நீங்க உழைச்சு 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 டாக்ஸ், உங்க டாக்ஸ் தான் இந்த கவர்மெண்ட் இயங்கிட்டு இருக்குது. இப்படியே அடிமாட்டு விலைக்கு 1500 ரூபாய்க்கு போயிடுறீங்களா விலைக்கு? சிந்தியுங்கள், தயவு செய்து சிந்தியுங்கள். நீங்க வந்துட்டு கண்டிப்பா என் தந்தையை நினைச்சு ஓட்டு போடுவீங்கன்றது எனக்கு தெரியும். என்னை விட்டு கொடுக்க மாட்டீங்க. இந்த மண்ணின் மகள், என் தந்தையார் வீரப்பனுடைய மகளை விட்டு கொடுக்க மாட்டீங்கன்ற நம்பிக்கை எனக்கும் இருக்கு, என் தந்தைக்கும் இருந்தது. அந்த வார்த்தையை முன்கூட்டியே நான் என் மக்களை நம்பி நாட்டுக்கு வருவேன், என் மக்கள் ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வைப்பாங்க, நான் வந்து மக்களுக்கு சேவை செய்து அவர்களுக்கு சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்து விட்டு தான் நான் சாகுவேன் என்கின்ற ஒரு வார்த்தை என்று சொன்னாரோ அவரை இல்லாமல் பண்ணிட்டாங்க. ஆனா இன்று ஒரு இயற்கையின் கட்டாயமாக, இயற்கையின் நியதியாக, என் தந்தைக்கான நியதியாக உங்களுடைய மகளாகிய நான் உங்க முன்னாடி இன்னைக்கு வந்து நின்றுட்டு இருக்கேன். நீங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் உங்களுக்காகவே என் வாழ்க்கையை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.